மகா சிவராத்திரி அன்று இரவில் என்ன செய்தால் பாவங்கள் அனைத்தும் நீங்கும்? மகா சிவராத்திரி என்பது மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். மாசி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து இரவில் கண் விழித்து வழிபட்டால் சிவபெருமானின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முதலாவதாக மகா சிவராத்திரி வழிபாடு. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் மகா சிவராத்திரியாகும். மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபட்டால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும், சிவனின் அருள் கிடைக்கும். மகா சிவராத்திரி பற்றி பலவிதமான கதைகள் சொல்லப்படுவது உண்டு. இந்த கதைகள் அனைவருக்கும் தெரியும். மகா சிவராத்திரி அன்று இரவில் கண் விழிக்க வேண்டும், விரதம் இருக்க வேண்டும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் எந்த நேரத்தில் கண் விழித்து என்னென்ன காரியங்கள் செய்தால் பாவங்கள் நீங்கும் என்பது பலருக்கும் தெரியாது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளாக மகா சிவராத்திரி நாள் கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி விரதத்தின் மகிமை குறித்து கூறாத புராணங்கள் இல்லை என்றே சொல்லலாம். சிவபெருமான் இந்த நாளில்தான் ஆனந்த தாண்டவத்தை ஆடி காட்டுவதாக ஐதீகம். இரண்டாவதாக மகா சிவராத்திரி அன்று இரவில் செய்ய வேண்டியவை. மகா சிவராத்திரி அன்று வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை விட சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சிவ பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இந்த நான்கு கால பூஜையின் போது தொடர்ந்து ஓம் நமச்சிவாய நமக மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். சிவ மந்திரங்களை பக்தியுடன் சொன்னாலும் சாதாரணமாக சொன்னாலும் அதற்கு பலன் உண்டு. இரவில் கண் விழிப்பதற்காக சிலர் ஒவ்வொரு கோவிலாக செல்வார்கள். அப்படி செல்லும் போது ஏதாவது ஒரு கோவிலில் திரையிடப்பட்டு அலங்காரம் நடைபெற்று கொண்டிருந்தால் அங்கேயே இருந்து அந்த அலங்காரத்தை தரிசனம் செய்துவிட்டுதான் அடுத்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். அடுத்ததாக சிவராத்திரி அன்று இரவில் சாப்பிடலாமா? ஒவ்வொரு சிவன் கோவிலாக செல்வதை விட ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் அமர்ந்து சிவனை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது ஒரு ஆலயத்தில் இருந்து சிவனை நினைத்து தியானம் செய்தால்தான் சிவனின் ஆற்றலை உணர முடியும். சிவன் கோவிலில் பாடப்படும் பாடல்கள், சொல்லப்படும் சிவராத்திரி கதைகளை கேட்க வேண்டும். சிவராத்திரி அன்று அன்னதானம் வழங்குவதும் கோவிலில் கொடுக்கப்படும் அன்னதானத்தை வாங்குவதும் நல்லது. கோவிலில் அன்னதானம் சாப்பிட்ட பக்தர்கள் அப்படியே போட்டுவிட்டு சென்றிருந்தால் அவற்றை சுத்தம் செய்ய உதவ வேண்டும். இது மிகப்பெரிய சிவ தொண்டாகும்.
அடுத்ததாக சிவ அபிஷேக மகிமை. மகா சிவராத்திரி பூஜைக்கு அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், வில்வம் வாங்கி கொடுக்கலாம். ஒரே ஒரு வில்வமாவது சிவனுக்கு சாற்றி வழிபட வேண்டும். மகா சிவராத்திரி அன்று இரவு சிவதரிசனம் செய்வதால் இதற்கு முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, இந்த பிறவியில் தற்போது வரை செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி சிவனின் அருளை பெற முடியும். ஏதாவது சிவலிங்கம் கவனிப்பாரற்று கிடந்தால் அதற்கு ஒரு கை அளவாவது தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்தால் கூட சிவனின் அருள் கிடைக்கும். சிவன் வரமளிக்கும் காலம். இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாவிட்டாலும் மூன்றாவது மற்றும் நான்காவது காலங்களில் கண்டிப்பாக கண் விழிக்க வேண்டும். மூன்றாம் கால பூஜை என்பது முக்தியை தரக்கூடியதாகும். இந்த நேரத்தில் சிவபூஜை செய்வதும் சிவ தரிசனம் செய்வதும் மிக மிக சிறந்தது. அதேபோல் நான்காம் கால பூஜை என்பது அனைத்து தெய்வங்கள், தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் ஆகியோர் சிவனை வழிபடுவதற்கான நேரமாகும். இது சிவபெருமான் வரம் தரும் காலமாகும். மகா சிவராத்திரி பூஜையில் கலந்து கொள்ளும் பெரும்பாலானவர்கள் நான்காவது பூஜையின் போது புறப்பட்டு சென்று விடுவார்கள். இதனால் மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபாடு செய்த பலன் முழுமையாக கிடைக்காமல் போய்விடும். ஆகவே இந்த மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபடுவதால் நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். முற்பிறவியில் செய்த பாவங்களும் தற்போது செய்திருக்கும் பாவங்கள் அனைத்தும் சிவராத்திரி அன்று சிவனை வழிபடுவதால் நீங்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.